கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பரிசுத்த ஓய்வு நாள், நமது தாய் உயிரினும் மேலான அன்னை மரியாளின் பிறந்த நாள். உங்கள் அனைவருக்கும் அன்னை மரியாளின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சகோதர சகோதரிகளே, இன்று மார்க்கு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழு வரையுள்ள இறை வார்த்தைகளில ஆண்டவர் எப்பாத்தா என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். காது கேளாதவரும் நாவு கட்டப்பட்டவருமான ஒரு மனிதனை கொண்டு வந்து அவர் சுகம் பெற கிறிஸ்துவிடம் கேட்கிறார்கள். அவர் காதுகளில் விரலை இட்டு தனது நாவினால் அவரது நாவை தொட்டு எப்பாத்தா என்று சொல்லுகிறார். காது கேட்கிறது, நாவின் கட்டு அவிழ்ந்து போகிறது, பேசுகிறார். அன்பானவர்களே, நமது காதுகளும் அடைபட்டு கிடக்கின்றன. பிறரின் ஏக்க பெருமூச்சுகள், அன்புக்காக ஏங்குகின்ற குரல்கள், நமது நாவும் கட்டப்பட்டு கிடக்கிறது. ஆண்டவரை, அவரது வல்லமையை, மகிமையை துதிப்பதற்கு நம்மால் நமது நாவுகள் எழமாட்டேன் என்கிறது. அன்பானவர்களே, உன்னால் அந்த கட்டுகளை அவிழ்க்க முடியல. காரணம், இந்த உலக இச்சைகளுக்குள்ளே மூழ்கி கிடப்பதனால் அடைபட்ட காதுகளும் பேசாத ஆண்டவரை துதிக்காத நாவுகளும் கட்டப்பட்டு கிடக்கின்றன. உன்னால் அவிழ்க்க முடியல. இந்த மனிதனைப் போல கிறிஸ்துவிடம் உன்னை ஒப்படை. அப்பா, என் காதுகள் உமது குரலுக்கு அடைபட்டு கிடக்கின்றன, என் நாவுகள் உம்மை துதிப்பதற்கு கட்டப்பட்டு கிடக்கிறது. ஆண்டவரே, என்னை தொடும். அவர் உன்னை தொட வேண்டுமானால் சில காரியங்கள் நீ செய்தாக வேண்டும். முதலிலே பரிசுத்தப்பட வேண்டும், பாவ அறிக்கை செய்யப்பட வேண்டும், ஆண்டவரின் திருவுளத்திற்கேற்ற வாழ்வு வாழ வேண்டும். அவரை நோக்கி குரல் எழுப்பும் பொழுது அவர் உன் அருகில் வந்து உன் கட்டுகளை அவிழ்த்து விடுவார். உடைந்து கிடக்கின்ற உள்ளங்கள் எல்லாம் இன்று கதறுகின்றன அன்பானவர்களே. ஆனால் நமது உள்ளமோ அடைபட்டு கிடக்கின்றது. ஆண்டவர் நம்மை திறக்க வேண்டும். இதயம் அடைபட்டு கிடக்கின்றது, கண்கள் மூடி கிடக்கின்றன, நாவுகள் கட்டப்பட்டு கிடக்கின்றன, வாழ்வே கட்டப்பட்டு கிடக்கிறது.
சக மனிதனிலே அவன் வேதனையை காண கண்கள் மறுக்கின்றன. அபய குரல்களுக்கு காதுகள் அடைபட்டு கிடக்கின்றன. இரக்கமற்ற சிந்தனை கொண்ட உள்ளம் அடைபட்டு கிடக்கின்றது. அன்புக்காக ஏங்குகின்ற இதயங்களை காண முடியாதபடி நமது இதயங்கள் கட்டப்பட்டு கிடக்கின்றன. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லவும் அவரது அன்பின் ஆசீர்களை பெற்ற நாம் அவரை பிறருக்கு எடுத்து கூறவும் நமது நாவுகள் கட்டப்பட்டு கிடக்கின்றன. மொத்தத்தில் வாழ்வே கட்டப்பட்டு இருளுக்குள் கிடக்கின்றது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னிடம் வா, என் ஒரு வார்த்தை போதும், எப்பாத்தா, உன் கட்டப்பட்ட அனைத்தும் ஒரு வார்த்தையில் திறக்கப்படும். அதற்கு செய்ய வேண்டியது என்னிடம் வா. ஒரு தியானத்திற்கு அழைத்தால் வர முடியாது. இரவு ஜெபத்திற்கு அழைத்தால் நேரமல்ல பிரதர். முழு திருப்பலிக்கு போகச் சொன்னால் நேரம் கொஞ்சம் தள்ளி வச்சா நல்லா இருக்கும் பிரதர். அதிகாலை ஜெபம் மூன்று டு நான்கு மணி ஜெபத்திற்கு வாங்கன்னு சொன்னா ஒரு நாலு டு அஞ்சு, ஒரு நாலரை டு அஞ்சரை வச்சா நல்லா இருக்கும் பிரதர். எழும்ப முடியல பிரதர். எப்படி உன் கட்டுகள் உடைக்கப்படும்? எவ்வாறு நீ வாழ்வை ஒளிமயமாக்குவாய்? ஆண்டவருக்காய் எதை இழந்திருக்கிறாய்? அதிகாலை தூக்கத்தை இழக்க முடியல. ஒரு நான்கு நாள் ஆண்டவர் சமூகத்திலே வந்து அமர்ந்து தியானிக்க முடியல. ஒரு இரவு ஆண்டவரோடு வந்து ஒரு இரவு ஜெபத்திலே பங்கெடுக்க முடியல. ஆனால் பிரதர் தொழில் இல்லை, பிரதர் தடைகள், பிரதர் கட்டுகள், பிரதர் முன்னேற்றம் இல்லை. காரணம், நாம் கட்டப்பட்டு கிடக்கின்றோம். நமக்கு தேவை அவரது வாயிலிருந்து ஒரு எப்பாத்தா. ஜெபிப்போமா அன்பு சகோதர சகோதரிகளே? ஜெபிப்பதற்கு முன்பதாக இப்பொழுதும் ஆண்டவர் சொல்லுகிறார், திருவெளிப்பாடு நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சொல்லுகின்ற அதே வார்த்தை தான். நான் வந்து உன் இதய கதவை தட்டுகிறேன், யார் எனக்கு திறப்பார்களோ அவர்களோடு வந்து நான் விருந்து உண்பேன். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இது. இவையெல்லாம் கட்டப்பட்டு அடைக்கப்பட்டு கிடக்கின்றன, உங்களுக்கு தெரியும். என் கண்கள், என் காதுகள், என் வாய், என் இதயம், என் உள்ளம், என் சிந்தனை, என் கைகள் கட்டப்பட்டு கிடக்கிறது. இரக்கச் செயல் புரிவதற்கு கைகள் திறக்க மாட்டேன் என்கிறது. ஆலயத்தை தேடுவதற்கும் அன்பு பணிகள் செய்வதற்கும் கால்கள் கட்டப்பட்டு கிடக்கின்றன, நடக்க மாட்டேன் என்கிறது. எல்லா கட்டுகளும் உடைக்க ஒருவர் இருக்கிறார், இயேசு கிறிஸ்து என்னும் இறைமகன். அவர் வாயிலிருந்து வரும் ஒரு வார்த்தை எப்பாத்தா, எல்லா கட்டுகளும் உடைந்து போகும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, யாவே தெய்வமே, உமது இறைமகன் இயேசு வழியாக அனைத்து கட்டுகளை உடைக்கும் வல்லமை கொடுத்திருக்கிறீர். எங்கள் கட்டுகளை உடைப்பதற்கும் ஆண்டவரே. ஆனால் நாங்களோ அவரிடம் செல்வதில்லை என்று காது கேட்காத நாவு கட்டப்பட்ட ஒருவன் ஆண்டவரிடம் வந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நானும் அப்பா ஆண்டவரை தேட நேரம் அல்ல, அவரோட வர நேரம் அல்ல, அப்பா உம்மை தேடி வர வந்து எங்களை ஒப்படைக்க, அதன் மூலம் எங்களை கட்டி வைத்திருக்கிற அனைத்து கட்டுகளும் உடைக்கப்பட, ஒரு வார்த்தை எப்பாத்தா என்ற வார்த்தை கேட்க எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்கப்பா. எங்களுக்கு உம்மை தேடுகின்ற உணர்வை, உமது பாதத்திலே அமர்ந்த மரியாளை போல நல்ல பங்கை தேர்ந்தெடுக்கும் ஞானத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அன்னை மரியாள் வழியாக துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பானவர்களே, நமது தாயின் பிறந்த நாள் உற்சாகமாக மகிழ்ச்சியோடு ஆவிக்குரிய வழியில திருப்பலி, வீட்டிலே இறைவார்த்தை ஜெபம், அன்னை மரியாளின் பாடல்களை இந்த முழுவதும் உங்கள் வீடுகளிலே பாட விடுங்கள். எல்லாம் ஆசீர்வாதமாக மாறட்டும், கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும். எப்பாத்தா என்ற குரல் என்று உங்கள் வீடுகளிலே கேட்கட்டும். இந்த நாளும் இனிய நாளாகட்டும். ஆமென்.